Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
Senior மலையாள ஆக்டர் மோகன்லால் மலையாள படங்கள்ல மட்டும் இல்லாம தமிழ், தெலுங்கு அப்படின்னு முக்கியத்துவம் வாய்ந்த கேரக்டர் ரோல்களையும் நடிச்சிட்டு இருக்காரு. ஆமா, தமிழ்ல கூட ஜில்லா படத்துல நம்ம விஜய்க்கு அப்பாவா நடிச்சாரு. அதே மாதிரி ஜனதா கேரேஜ், மனமந்தா அப்படின்னு ரெண்டு தெலுங்கு படங்கள்ல இப்ப சமீபத்துல இவர் நடிச்சு ரிலீஸ் ஆகி செம ஹிட்டும் ஆச்சு. இப்போ பி உன்னிகிருஷ்ணன், அதான் இந்த ஜனதா கேரேஜ் அண்ட் மனமந்தா இந்த ரெண்டு படங்களை டைரக்ட் பண்ண டைரக்டரும் மோகன்லாலும் திரும்பவும் ஒண்ணு சேர்ந்து ஒர்க் பண்ண போறாங்களாம். இந்த படத்துல பிரபல நடிகர் பிரபாகர் நடிக்க போறாரு. யார் இந்த பிரபல நடிகர் அப்படின்னு நீங்க கேக்குறீங்களா? சீன் சொன்னேன்னா ஆட்டோமேட்டிக்கா கண்டுபிடிச்சிருவீங்க. பாகுபலி the beginning படத்துல காளகேயா காளகேயா அப்படின்னு ஒரு கூட்டம் வருமே, ஆமா, அந்த கூட்டத்துல வித்தியாசமான லாங்குவேஜ் பேசிக்கிட்டு ஒரு அரசர் இருப்பார் இல்லையா, அந்த அரசர் கேரக்டர்ல நடிச்ச பிரபாகர் தான் இந்த படத்துல வில்லனா நடிக்க போறாராம். இதுல ஏதாவது வித்தியாசமான லாங்குவேஜ் பேசுவீங்களா சார்?
இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸ பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.